கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த சிபிஐ விசாரணை வந்து நாளுக்கு நாள் வந்து பல அதிர்ச்சிக்குரிய தகவல்லாம் வெளியாகி இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த வழக்கு போட்ட ரெண்டு பேர் நபருமே போலியான நபர் தான் ஒரு கருத்து வந்துருக்கு. இதற்கு மத்தியில் பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் வந்து திமுகவுக்கு வந்து கொட்டு வைக்குது, கொட்டு வச்சிருக்குன்ற மாதிரியான பல கருத்துக்கள் வந்து தவெக தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஆரம்பத்திலிருந்து இது சம்பந்தமான பேட்டியை உள்நோக்கம் இல்லாமல் தெளிவாக நாட்டின் நலன் கருதி, தவெகவுடன் நலன் கருதியே கூட சில ஆலோசனைகளையும் நடந்த சம்பவங்கள் குறித்தும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தான் நாங்கள் பேசிட்டு வர்றோம். அவங்களுக்கு உண்மையை சொன்னால் ஆத்திரம் வருகிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு கண்ணியமிக்க முதலமைச்சராக நடந்துகிட்டு இருக்கிறார்.
பேசலாம்.
எந்த தொண்டரும் மரணமடைவதை எந்த தலைவரும் விரும்ப மாட்டார்கள் என்றுதான் தமிழ்நாட்டில் இந்த சம்பவம் நடந்த உடனேயே எந்த தலைவருடைய அறிக்கை வருவதற்கு முன்பாக ஒரு அறிக்கை கொடுத்த ஒரு மனிதநேயமிக்க தலைவராக ஸ்டாலின் இருந்தார். அந்த தாவே காவனரை வந்து ரொம்ப அணில் குஞ்சு அப்படி இப்படின்னு சொன்னா கோவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை நீ இதவே உனக்கு சுய புத்தி இல்லை, விஜய்க்கு சொல் புத்தியும் இல்லை. ஒரு 75 ஆண்டு கால பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை, தலைவர் கலைஞரால் கட்டி காக்கப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு கலைஞர், எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா போன்றவர்கள் இல்லாத ஆளுமை இல்லாத நேரத்தில் இந்தியாவிலே சித்தாந்த ரீதியாக, அதாவது நடிப்பாற்றல், கவர்ச்சி, விஜய் மாதிரி ஸ்டார்லாம் இல்லை, உழைப்பு உழைப்பு என்று கலைஞர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி அந்த உழைப்பை வைத்து இன்றைக்கு இந்தியாவிலேயே சித்தாந்த ரீதியாக பாஜகவை வீழ்த்துகின்ற ஒரு ஆற்றல் தளபதி ஸ்டாலினுக்கு இருக்கு.
சரி,
இதுல ஏதாவது மாற்றமான கருத்து இருக்கா?
இல்லைங்க.
சித்தாந்தம் திராவிட இயக்க சித்தாந்தம் தான் நேரடி எதிர் சித்தாந்தம் சனாதனத்துக்கு.
ஓகே.
அப்ப எதுக்குறாரு அவர்? வந்து உனக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு. எந்த தொண்டனும் பலியாவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான், வருத்தமடைவார்கள் சொல்றாரு. அதவே நீ எடுத்துக்கலாம். இதை தமிழ்நாட்டில் இந்த சம்பவம் நடந்தோன்னு சொன்ன தலைவர் ஸ்டாலின் தான். நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னு கேட்டா, ஒரு மிகப்பெரிய சம்பவம். உலகத்திலேயே நீ எந்த அரசியல் கட்சியிலையோ பொதுக்கூட்டத்திலேயோ மாநாடுலேயோ 42 பேர் மரணம் என்பது கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி தான் இது. இதுக்கு முன்னாடி உலகத்திலேயே, நான் இந்தியாவில் சொல்லலை, என் சிற்றறிவுக்கு நான் படித்த அளவில் வரலாறை தெரிந்த அளவில் ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் 42 பேர் நசுங்கி சாவு என்று சொன்னால் டிவிகே நடத்திய இந்த ரோடு ஷோவில் தான்.
ஓகே.
எந்த தலைவனும் தனிநபரும் தன் தவறை உணர்ந்தால்தான் எதிர்காலத்தில் நடந்த தவறுகளை திரும்ப நடக்க விடாமல் நாம் பாதுகாக்க முடியும்.
ஓகே.
இந்த உண்மையை ஒத்துக்கிறணும். இப்ப நடுநிலையாளர்களுக்கு நான் தவெக கட்சியில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களா இருக்கீங்க, கொஞ்சம் நாங்கள் சொல்றதை கேளுங்க. தவெக தலைவர் விஜய் வீடியோவில் பேசிய பேச்சு நான் அதிகமாக சொல்லல. சம்பவம் நடந்தோடனே 3 நாள் கழிச்சு 75 மணி நேரம் கழிச்சு அவர் வீடியோவில் பேசிய பேச்சு, ஆதவ் அர்ஜுனா போட்ட டுவிட், இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் பரிந்துரை செய்த உயர்ந்த ஐஜி அஸ்ராக் தலைமையிலான குழு விசாரிக்க கூடாது, இதான் அவங்க பிரேயர்.
Okay sir.
சம்பவம் நடந்ததிலிருந்து நீங்க ஒன் பை ஒன்னா பார்க்கணும். இப்ப விஜய் ஓடிட்டார் நம்ம பலமுறை சொல்லிட்டோம், போயிட்டார், தப்பிச்சு போயிட்டார். அவர் போனது மட்டும் இல்ல, சாதாரணமா தவெக அங்க அந்த கூட்டத்தில் அணிந்திருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு சால், ஒரு சால் போடணும், காரணம் சாலை ஒளிச்சு வச்சுட்டு ஓடிட்டான்.
ஆமாம்,
இவன் எப்படி நாட்டை காப்பாற்றுவான்? எவ்வளவு பேர் சால் போட்டு 30,000 பேர் 25,000 பேர் நின்றுருந்தால, இந்த சம்பவம் நடந்தோடனே அந்த சால்ல எங்க போச்சு? எல்லாம் மடிச்சு வச்சுட்டு தூக்கி எரிஞ்சிட்டு ஓடி போயிட்டா. சாதாரண ஆளு. தலைவன் எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டன்.
தொண்டர்.
இது உங்க தவறு. உங்களுக்கு அறியாமை கூட, நான் இந்த இடத்துல என்ன சொல்றேன், உனக்கு அறியாமை கூட இருக்கலாம், அரசியல் அனுபவம் இல்லாம கூட இருக்கலாம்.
ஓகே சார்.
விஜயே ஓடும்போது என்ன செய்வான்? சாதாரண ஆளு அன்றாட உழைத்து பிழைக்கூடியவன் தான் அவங்க கட்சியில் இருக்கான். என்ன செய்வான்? போயிட்டான். அது கூட அறியாமை தவறுன்னு கூட ஏற்றுக்கலான்னு வைங்க.
நீங்க கரூர் கூட்டத்துக்கு வந்தவுடன் விஜய், நான் பேசுறதுக்கெல்லாம் ஆதாரம், தயவு செஞ்சு மனசாட்சியோட பாருங்க. வந்த உடனே அவர் அந்த பஸ்ஸில் ஏறி பேசின உடனே முதல் சொன்னது, நான் கரூர் பைபாஸ் இருந்த இடத்துக்கு தமிழ்நாடு காவல்துறை இல்லை என்றால் நான் வந்திருக்க முடியாது, என்னுடைய நன்றின்னு தமிழில் சொல்லிட்டு thanks அப்படின்னு ஆங்கிலத்திலையும் சொல்லியிருக்கார். இது உண்மையா இல்லையா அப்படின்றத தயவு செஞ்சு அனில் குஞ்சுகளுக்கு ஆதரவாகக்கூடிய சவுக்கு சங்கர் போன்ற அனில் குஞ்சுகளுக்கு குஞ்சுகளாக இருக்கக்கூடிய இந்த ரெட்ஃபிக்ஸு இந்த குஞ்சுகள்லாம் சொல்லுங்க. அதே மாதிரி சவுக்கு சங்கர் காலையில் 27ஆம் தேதி சம்பவம் நடக்குது. மறுநாள் காலை 10 மணிக்கு பேட்டியில் இதில் செந்தில் பாலாஜி மீது பழி சுமத்துவதாக தெரிகிறது. செந்தில் பாலாஜி அவர் மலிவான அரசியல்வாதி அல்ல, இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டார்னு 10 மணிக்கு இருக்கு. நீங்க அதையும் பாருங்க.
Okay sir.
அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி உயிர்களை எல்லாம் பலி கொடுத்து விட்டு அரசியல் செய்யக்கூடிய கட்சியும் அல்ல. இது 10 மணிக்கு பேட்டி. யாராவது திமுக இருந்து பெட்டி கொடுப்பாங்களா? செந்தில் பாலாஜி கொடுப்பாரா? கை செலவுக்கு, மாத செலவுக்கு, வீட்டு செலவுக்கு பணம் வருமானு சவுக்கு சங்கர் எதிர்பார்க்குறாரு. 12 மணிக்கு இந்த பக்கம் தாவே கால இருந்து பேசிட்டாங்க. பேசின உடனே செந்தில் பாலாஜி மேல சந்தேகம் இருக்கிறது, திமுக ஒரு கொலகார கட்சி. 2 மணி நேரம் நீங்க பொதுமக்கள் இப்ப எங்க பேச்சுல ஆரம்பத்திலிருந்து இப்ப சொல்றேன், இது அறியாமை, இன்னோசன்ட் விஜய்க்கு ஏற்பட்டிருக்கலாம், தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம், அனுபவம் இல்லை, கட்டுப்படுத்தக்கூடிய தலைவர்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டை நாங்கள் சொல்றோம்.
Okay sir.
ஆனா இவங்கெல்லாம் எப்படி அவங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்களா? எப்படி எடப்பாடி பழனிசாமி முதல்ல வந்து அவருடைய பேட்டியை பாருங்க, அதுக்கு பின்னாடி பேட்டியை பாருங்க, பிஜேபி காரங்க பேட்டியை பாருங்க. இப்ப இந்த பேட்டியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்கெல்லாம் பிணந்தின்னி கழுகுகள், அதாவது பிணத்தை வைத்து அரசியல் லாபம் தேடுகிற ஒரு ஈனர் கூட்டம் எடப்பாடி கூட்டம். ஆனா விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண படித்த இளைஞர்களுக்குடைய கேள்வி, சம்பவம் நடந்த உடனேயே அவர் ஓடிவிட்டார். இன்னைக்கு ஓடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவர் காலம் தள்ளுகிறார்.
அங்கே 16ஆவது நாள் 15ஆவது நாள் வச்சு முடிச்சிட்டாங்க இறந்த வீட்டில். ஆனால் இப்போ வரைக்கும் டிஜிபிகிட்ட பெட்டிஷன் கேட்க, எஸ்பிகிட்ட போய் பெட்டிஷன் போட தவெக விஜய் வரலாமா? ஆறுதல் சொல்லுவார். இது யாராவது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நடைமுறை இந்தியாவில் எங்கேயாவது இருக்கா? அவன் கட்சிக்காரன் இறந்து போயிருக்கா, 42 பேர் இறந்து போயிருக்கா, இன்னும் பல பேர் ஐசியூ இருக்கிறான் கோயம்புத்தூர் உட்பட பல இடங்கள்ல. இன்னும் பல பேர் கை கால் முறிஞ்சு, எலும்பு உடைஞ்சு, தொடை எலும்பு உடைஞ்சு, முதுகெலும்பு உடைஞ்சு, நெஞ்சோடம்பு உடைஞ்சு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இவங்களை போய் நான் பார்க்க போனாலும் டிஜிபி கிட்ட எந்த மனையினாலும் பெட்டிஷன் போட்டு கேட்பானடா? சொல்லுங்க நீங்க. இப்ப பாதிக்கப்பட்டவர்களை, இறந்தவர்களை பார்ப்பதற்காக சாதாரண லெட்டர் பேடு கட்சிக்கார வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். யாராவது கரூர் எஸ்பி கிட்டயோ டிஜிபி கிட்டயோ அனுமதி வாங்கி போயிருக்காங்களா? பொய். போகலை, வரைக்கும் போகலை, இப்போ வரைக்கும் காலதாமதப்படுத்துறீங்க. ஆனா ஓடிட்டீங்க, இப்போ ஓடிட்டு இருக்கீங்க. பொதுச்செயலாளர் ஆளை காணா, கடலுக்குள்ள போயிட்டான்றான், மலைக்குள்ள போயிட்டான்றான், பூமிக்குள்ள போயிட்டான்றா, எங்க போயிட்டான்னு தெரியல. அப்படி ஒரு பொதுச் செயலாளர் அந்த கட்சிக்கு. ஆனா திருச்சி விமான நிலையத்தில் பேட்டி கேட்கிறார்கள். பத்திரிகையாளர்களை உதாசீனப்படுத்தி விட்டு சென்றார். சென்னை விமான நிலையத்தில் பேட்டி கேட்கிறார்கள், உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விட்டார். வீட்டிற்குள் சென்று முடங்கியவர் 75 மணி நேரம் கழித்து அவரே ஒரு வீடியோ போடுறார். அந்த வீடியோல அவர் காவல்துறையை குற்றம் சொல்லவில்லை, வேற யாரு மேலேயும் அவர் எந்த குற்றமும் சொல்லலை. என்னைய வேணா நீங்க பழி வாங்குங்க, இவங்கெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாரே தவிர, இன்னைக்கு நீதிமன்றத்தில் அவங்க கேட்டிருக்கிற முறையீட விஜய் சொன்னாரா? அவர் வீடியோ பேசின விஷயம், ஆதவர்ஜுனா வெளியில பேசுற விஷயம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்களா? இல்லை. அவங்க என்ன நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் போய் சொல்றாங்க? அது யாரு பெட்டிஷன்ல போறாங்க? பாதிக்கப்பட்டது 42 பேர், இப்பையும் காயமடைந்தவர்கள் இருக்கிறார்கள்.
ஓகே சார். ம்.
ஆனா இவங்க தொடர்ச்சியாக பொய் பேசுகிறார்கள் என்பதற்கு உதாரணம் தான் செல்வராஜ் அப்படின்னு ஒருத்தர், அவங்களுடைய மனைவி சந்திரா இறந்து போயிருக்கிறாங்க.
அவங்ககிட்ட போய் எடப்பாடி கட்சியை சேர்ந்த ஊராட்சி தலைவர் பாலகிருஷ்ணன் என்பவர் போய் உன் மகனுக்கு வேலை வாங்கி கொடுத்துருவோம், மூத்த மகனுக்கு ஒரு கையெழுத்து போடுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ வழக்கு விசாரணைக்காக மகனுக்கு வேலை வாங்கி தருகிறோம், அதுக்கு ஒரு கையெழுத்து போடுன்னு ஒரு விவசாயி செல்வராஜ் கிட்ட தன்னுடைய மனைவியை பறிகொடுத்திருக்கின்ற பிணத்தை வைத்து வேலை வாங்கி தர வச்சு அரசியல் செஞ்சிருக்கிற எட்டப்பன் கூட்டம் எடப்பாடி. ஏன் உனக்கு இந்த வேலை? பிணத்தின் மூலமாக தான் நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டுமா? அதன் மூலம் தான் நீ முதலமைச்சராக வேண்டுமா? 42 பேரை பலி கொடுத்து விட்டு அதில் ஒருத்தர்கிட்ட போய் ஏமாற்றி செல்வராஜ் என்றவர்கிட்ட மனைவியை பறி கொடுத்து பரிதாபமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட மகனுக்கு வேலைன்றதை காமிச்சு வாங்கியிருக்கீங்களேடா, மாட்டுவீங்களே சுப்ரீம் கோர்ட்டில். அதுக்கு ஒரு வழக்கறிஞர் லட்சுமி நாராயணன் வழக்கறிஞரும் இதில் மாட்டுவார். இதில் வழக்கறிஞருக்கு மாற்றுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போன்றுதான் இன்னொருத்தர், அந்த பிரதீப்னு சொல்லி 9 வயது சிறுவன் இறந்து போயிருக்கிறான். நீங்கள் அவங்க அப்பா பேர் பன்னீர்செல்வம். இந்த பையன் 6 மாசமா இருக்கும்போதே பிரிஞ்சு போயிட்டாராம். பிரிஞ்சு போய் வேற ஒரு திருமணம் முடிச்சுக்கிட்டார். 8 ஆண்டுகளாக வர்றதே இல்லை. இவர் கணவரால் கைவிடப்பட்டவர் என்ற சான்றிதழ் வச்சுக்கிறார் அந்த அம்மா. இந்த பையனை பறி கொடுத்த அம்மா மகனை பறி கொடுத்து விட்டு நிற்கிறாங்க. இவன் போய் களவாணி பையில இவனை போய் பிடிச்சி தாவேக்காக்காரன், நான் தவெக கட்சிக்கு தன் பிள்ளைகளை அனுப்புகிற தாய்மார்கள், அக்கா தங்கச்சி சகோதரியா இருக்கக்கூடிய சொல்றேன், மோசமான கட்சி, தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி தவெக, அழிக்கப்பட வேண்டிய கட்சி.
ஓகே.
பிள்ளைகளை அனுப்பாதீங்க, நம்ம வீட்டு பிள்ளைகளை. தயவு செஞ்சு உங்களை நான் அன்போட தமிழ் சகோதரர்களை, சகோதரிகளை, சகோதரனை, மூத்தவராக இருந்தால் அப்பாவாக இருக்கட்டும், கேட்டுக்கொள்கிற தன் வீட்டு பிள்ளைகளை இனிமே விஜய் கூட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டீங்களாக்கா நீங்கள் பலிகடா வாக்குறீங்கன்னு அர்த்தம். உன் மகனை பேரனை பேத்திய பலிகடா வாக்குன்னு அர்த்தம். கண்ணீர் விட மறுக்கிறான் 42 பேர் உயிருக்கு இந்த விஜய். தான் தவற உணர மறுத்துட்டு தன் தவறை மறைப்பதற்காக, தான் செய்த தவறை மறைப்பதற்காக ஒரு பழியை திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது சுமத்துற. ஆனா அதை வந்து நீதிமன்றத்தில் சொல்லுறியா, வெளியே யூடியூப் விட்டு பரப்புற.
கூலிக்கு ஆள் பிடிச்சி பரப்புற, பாஜக உனக்கு ஒத்துதுறான், எடப்பாடி பழனிசாமி கூட ஊதுகுழலா இருக்கான். பிணத்தை வைத்து என்ற அரசியல், பிணத்தை வைத்து நீங்க முதலமைச்சராக வரணுமா? மானம் கட்டுங்க. எதிர்கால வரலாறு உங்களை மன்னிக்காது. எதிர்கால வரலாறு உங்க கல்லறைக்கு போனா கூட உங்க கல்லறையை தேடி செருப்படும் தலைமுறை எதிர்கால தலைமுறை. 42 பேர் இறந்திருக்கிறான். ஆசை ஆசையாய் வளர்த்த மகன், ஆசை ஆசையாய் கொஞ்சி குழாவிய மகள், தன்னுடைய அன்பு மனைவி, அன்பு கணவன் அனைவரையும் பறி கொடுத்து விட்டு பரிதாபமாக இந்த பணமா அவங்களுக்கு பெருசு. கணவனை இழந்த பெண்ணை பார், மனைவி இழந்த கணவனை பார், தான் பெற்றெடுத்த அந்த இளம் சிறார்களை இழந்த அந்த பெற்றோர்கள் மனநிலையை பாடுறா. உங்களுக்கு பதவி மானங்கட்ட நாய்களா. எடப்பாடி பழனிசாமி, பாஜக, விஜய் இந்த மூன்று பேரும் தமிழகத்துடைய வரலாற்றில் துரோகப்பட்டத்தால் இவர்கள் வரலாற்றில் பொறிக்கப்படுவார்கள். 42 பேர் மரணத்துக்கு சுய ஒழுக்கமானவனா இருந்தா விஜய், ஒரு மனசாட்சியோடு இருந்திருந்தா அவன் கரூரை விட்டு போயிருக்க கூடாது. என்ன நடந்தது கரூர்ல? காவல்துறை தான் எங்களை போக சொல்லுன்னு சொல்லி எந்த காவல்துறை போக சொல்லுச்சு? எந்த காவல்துறையை தொடர்பு கொண்ட விஜய்? அதை கேட்பாங்க சுப்ரீம் கோர்ட்ல. காவல்துறை பேச்சலாம் நீ கேட்கிறாளா? கரூர் எல்லைக்குள் வரும்போதே டிஎஸ்பி உன்னை மறிச்சு நீங்க அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியாதுங்க, நாங்கள் குறிப்பிட்ட தூரத்துக்கு உங்களை கொண்டு செல்கிறோம், நீங்க மக்கள் அலை அலையா வருகிறார்கள், மக்கள் வர்றான், எப்படி வர்றான்? நீ 3 மணிக்கு வந்திருந்தா, 12 மணிக்கு வந்திருந்தா மக்களை இப்ப சுலம்பட்டியில் கலைஞரோ அம்மாவோ எம்ஜிஆரோ பேசுகிறார்கள் என்று சொன்னால் மாலை 5 மணிக்கு கிளம்புவாங்க. கிளம்பும்போது முன்னாடி உட்காந்துக்கிட்டு அவங்க லைட் போட்டு வருவாங்க. லைட் போட்டு வரும்போது மதுரை மாநகரம் முழுவதும் லைட் பார்த்துட்டு மக்கள் நிற்பாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க. பின்னாடி இந்த கூட்டம் உசிலம்பட்டி வரைக்கும் போகாது, கூட்டம் குறைஞ்சிடும். ஆனால் உனக்கு ஆதவர்ஜுனா என்ன சொல்றான்? நீங்கள் லைட்டை ஆஃப் பண்ணுங்க, உங்களை பார்த்துட்டா கூட்டம் வராது, லைட்டை ஆஃப் பண்ணி உட்கார வைங்கன்னு சொல்றான். அப்போ உங்க குரூர புத்தினோட மக்களை வந்து நீங்க என்ன பஞ்சு மூட்டையா பாக்குறீங்களா? மக்களை பந்தாடுகிற ஒரு பந்து நினைக்கிறீங்களா நீங்க? அதான முட்டாள் விஜய். அவன் முன்னாடி இறக்குறாங்க, ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த கூட்டத்துக்குமே கரூருக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு அம்மா இறந்துட்டாங்க.
அதையெல்லாம் தெரிஞ்சு போறான். உயிரை சாதாரணமாக கருதுகிறீர்கள். இந்த அரசியல் அதிகாரம் என்னடா அதிகாரம்? ச்சே, நீங்க போய் செந்தில் பாலாஜி தான் இதை செய்தார்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உங்களால ஆதாரத்தை நிரூபிங்க பாப்போம். வெளியே பேசுறத கோர்ட்ல சொல்றது இல்லை, வீடியோல பேசுறத பேட்டியில கொடுக்கறது இல்லை, பேட்டியில கொடுக்கறத சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கறது இல்லை. காவல்துறைக்கு நன்றி சொல்ற, காவல்துறை சொல்லிதான் ஓடணுன்ற, காவல்துறை இந்த இடத்துல நெல்லு டிஎஸ்பி சொன்னாரு, அந்த பேச்சை கேட்டையா? ரோடு ஷோ நடத்தாதேன்னு சொன்னாங்களே, நாமக்கல்ல உன்னை பார்த்த கூட்டம் அப்படியே திரும்ப இங்க வர்றான். அந்த இடம் தான் எங்களுக்கு பிரச்சனை, அந்த இடம் வேணாம் நீங்க எழுதி கொடுத்துருக்கலாம்ல. நீ கேட்டிருந்த உழவர் சந்தை கேட்டா அது பக்கத்துல அமராவதி ஆறு பெட்ரோல் பங்க் பூரா இறந்துருப்பான், இதுதான் கூடுதலாக இருக்கும். இன்னொரு லைட் ஹவுஸ் கார்னர் ஒரே பாதை தான். இது வந்து கோயம்புத்தூர் பைபாஸ் போகலாம், 4 பாதை ஏறலாம் இந்த இடத்த, இந்த வேலுச்சாமிபுரத்தை. அதனால ஒரு மிகப்பெரிய பொய்யை, அதாவது தான் மேல இருக்கக்கூடிய தவறை மறைப்பதற்காக நீ சொல்லி வர்றீங்க. அதிகாரிகள் அவங்க தவறு இல்லை என்று நிரூபி பேட்டி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. உன் மேல தவறு சொன்னாங்களா? நடந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசுடைய ஐபிஎஸ் IAS அதிகாரி சொன்னாங்க. நடந்த விஷயத்தை ஆதாரத்துடன் சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்றதுக்கு ஆதவ அர்ஜுனா சொல்றதுக்கு, விஜய் சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எந்த காவல்துறை அதிக அவங்க சொல்றாங்க டிஎஸ்பி, இந்த டிஎஸ்பி மறிச்சு சொன்னார்ன்றாங்க, நீ கேட்கல. அது மாதிரி உன்னை யார் போக சொன்னா கரூரை விட்டு? ஏன் இப்போ உன்னை கரூருக்கு வரக்கூடாதுன்னு சொன்னது யாரு? உன்னை இப்ப சொன்னது யாரு? ஏன் இப்படி போனா என்ன? ஏன் பத்திரிகையில் அறிவிச்சுட்டு தான் போகணுமா? ராத்திரி 1 மணிக்கு நீ போய் பார்த்தா யார் வேணான்னு இருக்காங்களா? யாரு கூப்பிடாம போ.
கடந்த காலங்கள் அப்படிதான் போனவர்.
நீ எங்க போனாலும் விஜய் போனால் பிணம்தான் இனிமே. அதனால விஜய் கட்சியே தமிழ்நாட்டுக்கு ஆகாத கட்சி, ஒரு மனித விரோதமான கட்சி, மனிதாபிமானம் இல்லாத கட்சி. மனிதாபிமானம் வேணாமாடா? ஏ உங்க அப்பன் போனான்னா யாரோ ஒரு ஆள் அனுப்பு. தவெக கட்சிக்காரனே போல. நீ சொல்றாங்க போலீஸுக்கு காயம் இல்லை. சரி, உங்களை பூரா ஆஸ்பத்திரியில் 100க்கும் மேற்பட்டவர்களை அந்த கூட்டத்திலிருந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனையில் சேர்த்தது தவெக தொண்டனா? தவெக மாவட்ட செயலாளரா? புஷியா? ஆதவ அர்ஜுனா? விஜயா? மானங்கெட்ட நாய்களா? நம்முடைய காவல்துறை தாண்டா கொண்டு வந்து சார். அதோட இவங்களே ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணிட்டு விஜய் பேசும்போதே 3 ஆம்புலன்ஸ் 4 ஆம்புலன்ஸ் வருது, என்ன தவெக கொடி கட்டின ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேட்கிறார் விஜய்.
அந்த ஆம்புலன்ஸ் இவங்களே ஏற்பாடு பண்ணிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சுட்டாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை பேட்டி கொடுக்குறான், எங்களை என்ன அடிக்கலன்னா இன்னொரு 10 உயிரை காப்பாற்றிருப்போம்ன்றான். இந்த முட்டாள்கள், அடி முட்டாள்களுக்கு ஒரு கட்சியாடா. யாரா அந்த விஜய்? தேச தலைவனா, தியாகியா? அவன் யார்? அரிதாரம் பூசி நடிக்கக்கூடியவர். தெருவில் இந்த டான்ஸ் ஆடுறாங்கல்ல, அது மாதிரி அவன் திரையில டான்ஸ் ஆடுறான் நாய். அவனை பார்க்கறதுக்கு விலை மதிக்க முடியாத உயிரை இழந்துட்டு இப்போ அவன் என் காலதாமதம் தான் காரணம், நாங்கள் ஒழுங்காக சீரமைக்கலை, நான் காலதாமதம் வந்தேன், இனிமேல் அந்த தவறு நடக்காது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஆறுதல் சொல்ல முடியாமல் பழியை திமுக மேலே போட்டுட்டு தான் நிரபராதின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் தப்பிக்க முயற்சி பண்ற ஒரு கூமுட்டை, ஒரு முட்டாள் விஜய்க்கு பின்னாடி போய் உயிரை இழக்கலாமா? சிபிஐ விசாரணை போட்டால் எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை, தமிழ்நாடு அரசுக்கு பயமா? இந்த அஜித்துக்கு சிபிஐ விசாரணை போடுங்கனாங்க, சிபிஐ விசாரணை நடத்துங்கன்னு சொல்லியாச்சு. சிபிஐ இன்னைக்கு யார் கண்ட்ரோல் இருக்கு?
ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோல்.
அமித்ஷா கண்ட்ரோல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டில் ஒரு கொத்தடிமையா இருக்காரு. அடுத்து விஜய் ஒரு கொத்தடிமையா போற. வேற என்ன நடக்க போகுது?
சார், இந்த மாதிரியான பல கருத்துக்கள் சார். நாளைக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு வரும்னு ஒரு கேள்வி வருது சார்.
நாளை எந்த தீர்ப்பு வந்தாலும் மடியில் கனமில்லை, வழியில பயம் இல்லை, நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வரும். அவங்க என்ன, நீங்க வந்து பெட்டிஷனருக்கு வந்து அரசு தரப்புக்கு வந்து கேள்வி கேட்பாங்க, அரசு தரப்பு பதில் நாளை கொடுப்போம், பதில் சொல்லட்டும். நீதியரசர் என்ன முடிவு எடுத்தாலும் ஏற்றுக்குருவோம். அது ஒன்றும் யாருக்கும் பயன் இல்லை. சிபிஐ விசாரணை ஆதாரத்தோடு தானே, சான்றும் ஆவணம் தான் நீதிமன்றத்துக்கு தேவை. இவங்க திமுக மேலேயே செந்தில் பாலாஜி மேலேயே ஒரு அம்மா மாவட்ட செயலாளர் மனைவி பேசினாங்களே, தவெக மாவட்ட மனைவி கழுத்து அறுத்தாங்க. ஒரு படத்தை காட்டு, ஒரு புகைப்படம் காட்டு, ஸ்ப்ரே அடிச்சான் காட்டு, மருத்துவ அறிக்கை உடற்கூறாக அறிக்கை சொல்லுதுல முதுகெலும்பு உடஞ்சிருக்கு, எல்லாம் வந்து கூட்ட நெரிசல் சிக்கல்ல தான் சிக்கிதான் இருந்திருக்கான். அதுக்கான ஆதாரங்கள் மருத்துவ கூராய்வு அறிக்கை, வீடியோ, ஆடியோ, எல்லா ட்ரோன் வச்சிருக்கிறான், தொலைக்காட்சிக்காரங்க, தனிநபர்கள் கையில் எடுத்து செல்லு, எல்லா ஆதாரமும் இருக்கு. நீங்க சொல்ற குற்றச்சாட்டை இது வரைக்கும் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கீங்களா? பேட்டி பகிரங்கமாக கொடுக்க முடியுதா? ஆதாரத்தை வெளியிட முடியுதா? திரும்ப திரும்ப என்ன வர்றீங்க? பிணத்தை வைத்து, இந்த பிணத்தை வச்சு அரசுக்கு பாருங்க. அந்த இதான் சொல்ல வந்தேன், அந்த பன்னீர்செல்வம் பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போயிட்டவன், 6 மாசம் பிள்ளை விட்டு ஓடி போனவன், தவெக கட்சி எவ்வளவு கேவலமான கட்சி என்று உதாரணம். எப்படியாலும் இப்போ 42 பேர்ல எடப்பாடி கட்சிக்காரன் ஓ மகனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி மனைவி இழந்தவங்கிட்ட போய் ஆசை வார்த்தை காட்டி பிணத்தை காண்பித்து அங்கே கையெழுத்து வாங்கி நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கான். தவெக கட்சிக்காரன் இந்த 9 வயசு சிறுவன் அவங்க அம்மாவை கைவிட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் முடிச்சு 6 மாசம் குழந்தையா விட்டுட்டு போன ஒரு படுவாவி இந்த பணத்துல டேய் இவனு ஒரு இவன் தான் தவெக கட்சியில் இருக்க வேண்டியவன். இந்த பன்னீர்செல்வம் மகனை வளர்க்கலை, பொண்டாட்டியை விட்டுட்ட. இப்போ அந்த பணத்துல பங்கு கேட்டு இவன் பெட்டிஷன் போட்டிருக்கான். அதுக்கு தவெக கட்சிக்காரன் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி இவனை கூட்டு போய் மனு போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. தவெக கட்சியில் கூடிய நல்ல உள்ளம் படைத்தவன் அந்த கட்சிக்கு பிள்ளையை அனுப்புறவங்க யோசித்து பாரு. செத்தாலும் உன் மகன், உன் மகள், உன் மனைவி, நீ தாவேக்காக விஜய்க்காக செத்தாலும் கண்ணீர் விட மாட்டான் விஜய். விஜய் கட்சிக்காரன் இறுதி அஞ்சலிக்கு வரமாட்டான். செத்தாலும் உனக்கு மாலை கொண்டு வர மாட்டான். ஆனா அறிவிப்பா வீட்டுக்குள்ள உனக்கு பணம் உண்டு. உனக்கு பணம் வேணுமா பணம் வேணுமா முடிவு பண்ணிக்கு விஜய் கட்சிக்காரன். பணம் விழுந்தாதான் பணம் கொடுப்பான், சாதாரணமாக கொடுக்க மாட்டான் விஜய். நீ அவனுக்கு அந்த பணத்தை பார்க்க வர மாட்டான், பணம் கொடுப்பான். உன் பிணம் அவனுக்கு பணம், அவனுக்கு அதிகாரம் வேணும். உனக்கு பணத்தை கொடுப்பான், உன்னை பிணமாக்குவான். அவன் அதிகாரத்துக்கு போக நினைக்கிறான். இது வேணுமா இப்படி ஒரு கட்சி? இவனால் இந்த நாட்டுக்கு என்ன அரை நூற்றாண்டு காலம் உல்லாசமாக வாழ்ந்து விட்டு அந்த வேன்ல அந்த பஸ்ல திரிசா இருந்ததா வர சொல்றாங்க. அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, எங்க தகுதிக்கெல்லாம் இல்லை.
அந்த கருத்து இதுல வேணாம், அது வேற டாபிக்ல கூட எடுத்துக்கோ,
எனக்கு அது உள்ள அதுக்குள்ளெல்லாம் போக யார் இருந்தா எனக்கு என்ன?
அது அவரோட பர்சனல்.
அவன் பர்சனல் திரிசா கூட இருந்தேன்னா திரிசா அம்மா கூட இருந்தா அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அதெல்லாம் வதந்திகள் வருது. இப்படி ஆள் இருப்பான். 3 நாள் என்ன செஞ்சான்? போய் பணம் விழுந்து கிடக்கு. பட்டினியும் பசியுமாக கண்ணீரும் கம்பளையுமாக கரூர் மருத்துவமனையில் அபலையாக என் தமிழ் சகோதர சகோதரிகள் அலைந்து கொண்டிருக்கும் போது குழு குழு ஏசியில் 3 நாள் என்னடா பண்ணிட்டு இருந்த நீ? இன்னைக்கு வந்து நீ பேசுற, உனக்கு 4 பேர் பேசுறான், உனக்கு 4 பேர் சப்போர்ட் பண்றான். எந்த விசாரணை எங்களுக்கு என்ன? இவங்களை கொண்டு போய் சேர்த்தது ஆஸ்பத்திரியில். அது ஒருத்தன் சொல்றான், அதை ஒருத்தன் யாரோ டாக்டர் பிரபு மாறு வேஷத்துல வந்து இருந்தானா, அதுக்கு வீடியோ இருக்கா? மாறு வேஷத்துல வந்து வேலை பார்த்தானா ராத்திரி, யாரோ பிரபுன்னு ஒருத்தன். எவ்வளவு ஃப்ராடின் மொத்த உருவம் நாட்டில் வந்து எத்தனையோ கட்சியை நாங்கள்லாம் பார்த்துட்டோம். நாங்கள் பிறக்காக முன்னாடி பல கட்சிகள் இருந்திருக்கு. வரலாறு படிக்கிறோம், வரலாறு படைக்க போகிறோம். ஆனால் இவ்வளவு ஒரு மோசமான கட்சிக்கு பின்னாடி போகாதீங்க. அதனால் யாரை வச்சு இவன் போட்டிருக்கான் பாருங்க. இவன் யாரை வச்சு போடுறான்? 2 பேர் 42 உனக்கு கிடைக்கலையா, ஆள் கிடைக்கலையா, ஏமாத்துற. இப்போ இவங்க தான் சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. நீதி அரசர்கள் முடிவு எடுப்பாங்க. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை அவங்க இது வரைக்கும் நடந்த விஷயத்தை தான் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளராக இருக்கட்டும், உள்துறை செயலாளராக இருக்கட்டும், ஏடிஜிபியாக இருக்கட்டும், டிஜிபியாக இருக்கட்டும் சொல்லியிருக்காங்களே தவிர இவங்க மேலே விஜய் மேலே தப்பு சொல்லலை.
ஆனால் தமிழ்நாடு அரசு, நம்ம திமுக அரசு, நம்முடைய தளபதி ஸ்டாலின் மேலே எங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னு கேட்டால், அப்பா உலகத்தில் இவ்வளவு பெருந்தன்மையாக இருந்தீங்களாங்க, அவங்க வந்து இப்படி தான் பேசுவாங்க. நாங்களாம் தாங்கிக் கொள்ள முடியல. இந்த புசியை பிடிக்க முடியாமல் இருக்கு.
15 நாள் தலைமுறை.
ஒட்டேரியில் இருக்கக்கூடிய, சென்னை ஒட்டேரியில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு ரைட்டரை கூப்பிட்டு அனுப்பிச்சி விட்டா புசியை பிடிச்சி கொடுத்துடலாம். ஆதவர்ஜுனா எங்கள் கரிமேடு ஏட்டையாக கூப்பிட்டு சொன்னால் போதும், நாங்கள் கூப்பிட்டு சொன்னால் போதும், போய் ஆதவர்ஜுனாவை தூக்கிட்டு வந்துடலாம். இவங்களா தூக்குங்க, தூக்கி வேணா ஜெயிலுக்கு அடைச்சுன்னா இவங்களை பனிஷ்மெண்ட் பண்ண விஷயம் தெரிஞ்சுக்கணும்ல. எப்பா நீங்கள் திமுக மேலே சொல்கிறீங்க, செந்தில் பாலாஜி மேலே சொல்கிறீங்க, உண்மை இருந்தால் ஆதாரத்துக்கு கொடுங்கன்னு கேட்கட்டும். நீதிமன்றம் அனைத்தையும் கவனிக்கும், அனைத்தையும் கவனித்து நல்ல தீர்ப்பை நாளை வழங்கும் எதிர்பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.